அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது மாற்று மத பண்டிகைகளுக்காக வழங்கப்படுகின்ற சில உணவுகள் இருக்கிறது. உதாரணமாக தன்சல் என்று சொல்லக்கூடிய உணவு வகை, அதே போன்று இப்படி பொங்கல் என்று சொல்லக்கூடிய விடயங்கள், இவைகளை முஸ்லீம்கள் வந்து சேர்ந்து செய்கிறார்களே, இது மார்க்கத்தில் வந்து கூடுமா என்று கேட்டிருக்கிறார். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் காபிர்களோடு சேர்ந்து பழகுவதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. காபிர்களோடு நாங்கள் சாப்பிடலாம், அவர்களோடு பழகலாம். அதாவது ஒரு எல்லை மீறாத அடிப்படையில், அதிக நட்பையும் வைத்துக் கொள்ளாத அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யலாம், அவர்களோடு பழகலாம் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? நபியை பார்த்து அந்த யுத்த காலத்திலே சொல்லக்கூடிய ஒரு வாசகம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நபியே, உங்களுடைய வீடுகளில் வெளியேற்றாதவர்கள், உங்களை கொலை செய்யாதவர்கள், இவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நீதமாக நடப்பதில் உங்களுக்கு எந்த விதமான மார்க்கத்தில் தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு வந்து அதே நேரத்தில் அதே இதிலே வாசகத்திலே சொல்கிறான், அதே நேரத்தில் உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றியவர்கள், அதே போன்று உங்களை கொலை செய்வதற்கு முயற்சித்த இவர்களோடு நீங்கள் உறவை வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை என்ற ஒரு செய்தியையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். நான் சொல்லுகின்ற வசனம் அப்படி இல்லாவிட்டாலும் அந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்போ ஒரு காபிரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், இன்றைக்கு காபிர்களோடு நெருங்கி பழகக்கூடிய சூழல் இருக்கிறது. அது தேவையாகவும் இருக்கிறது, காலத்தின் தேவை. ஒரு காரியாலயத்திலே நாங்கள் வேலை செய்கிற போது, அதே போன்று ஒரு பாடசாலையில் படிக்கிற போது, பல்கலைக்கழகங்களில் படிக்கிற போது, இப்படியான சூழலில் நாங்கள் அப்படி காபிர்களோடு பழக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இருந்தாலும் சாதாரணமாக இப்படி ஒரு பொதுவான ஒரு வாழ்வில் அவர்களோடு நடந்து கொள்வதில் எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. ஆனால் மார்க்கம் என்று வருகிற போது, எங்களுடைய மார்க்கம் என்று வருகிற போது மார்க்கத்தை தான் நாங்கள் அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற உரிமை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீம் என்றால் இப்படி தான் இருப்பான், ஒரு பெண் ஹிஜாப் அணிவார், ஒரு முஸ்லீம் ஒரு ஆண் வந்து ஐந்து வேளை தொழுவார், ஒரு முஸ்லீம் வந்து மதுபானம் அருந்த மாட்டார், ஒரு முஸ்லீம் வந்து ஹராமாக சாப்பிட மாட்டார் என்பதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டும். அதே போன்று தான் எங்களுடைய த பன்சலை, அதாவது பண்டிகை உணவுகளை உண்ண மாட்டார், கலந்து கொள்ள மாட்டார் என்பதை அவர்கள் புரிந்து வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் புரிந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அப்ப நாங்க வந்து அவர்களுடைய மார்க்கத்தோடு இணைந்து செய்வதற்கு மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு அனுமதி கிடையாது. வமன் யப்தகி ஐரல் இஸ்லாமி தீனன் ஃபலம் யுக்பல மின்ஹு, தெளிவாகவே சொல்லப்படுகிறது. யார் வந்து இஸ்லாம் அல்லாதே வந்து மார்க்கம் வழியாக எடுக்கிறார்களோ அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இஸ்லாம் தெளிவாகவே சொல்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் வந்து இப்படியாக தன்சல் கொடுக்கிறார்கள், அதே போன்று தைப்பொங்கல் செய்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும், இதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை.
அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாங்க வந்து கலந்து கொள்ளலையே, ஏன் முஸ்லீம்கள் இப்படி புறக்கணிக்கிறார்கள் அவர்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சிந்தித்தாலும் நாங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு இஸ்லாம் தான் முக்கியம். ஏனென்றால் அவர்கள் கட்டாயம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மார்க்கத்தை அவரவர் தான் அந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும். நாங்கள் வந்து அவங்க தன்சல் செய்கிறாங்க அல்லது தைப்பொங்கல் செய்கிறாங்கன்னு சொல்லி அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அதை கொண்டாட முடியாது, கலந்து கொள்ள முடியாது. அது உதவியும் கிடையாது. அது உதவி என்ற பேரில் வந்து நாங்கள் அப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து அதனால் படைக்கப்படுகிற கடவுளுக்கு படைக்கப்படுகிற உணவை கூட நாங்கள் சாப்பிட முடியாது. அன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அப்ப அதனால வந்து ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக அவர்களோடு சாப்பிடக்கூடாது, பழகக்கூடாது, அவர்களோடு உட்காரக்கூடாது என்று சொல்லவும் இல்லை. அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை, யோசிக்கலாம். அப்ப அதை வந்து இஸ்லாம் சொல்லுது, நீங்க சாப்பிடுங்க, பழகுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட இப்படியான விடயங்களை நீங்க அவர்களோடு இப்படி இணைந்து செய்யாதீங்கள் என்றுதான் இஸ்லாம் வந்து எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே கட்டாயம் வந்து அதை நாங்கள் தவிர்த்து நடக்க வேண்டும் என்ற செய்தியை தான் இதன் மூலம் புரிந்து